பாரதி நிகழ்ச்சியோடு இணைந்து கொண்டிருக்கின்றோம். பாரதி நிகழ்ச்சியில் அடுத்த பகுதியான மகளிர்கே பகுதியோடாக இணைந்து கொள்ளப் போகின்றோம். இந்த பகுதியின் மூலம் மருத்துவர்களுடைய ஆலோசனைகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கின்றோம். பெண்களாகிய எங்களுக்கு ஏற்படக்கூடிய நோய்கள் பற்றியும் ஆரோக்கியமாக நாங்கள் வாழ்வதற்கு எவ்வாறான விடயங்களை எல்லாம் கடைபிடிக்க வேண்டும் என்பது பற்றியும் மருத்துவர்களுடைய ஆலோசனைகளாக உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக இந்த பகுதி அனைவருக்கும் பயனுள்ள ஒரு பகுதியாக இருக்கும். அதையும் தாண்டி நீங்களும் உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வந்து ஆரோக்கியம் சார்ந்து நோய்கள் சார்ந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை எங்களுடைய தொலைபேசி இலக்கமாகிய பூஜ்ஜியம் ஏழு ஐந்து ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து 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 என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு குறுஞ்செய்தியின் மூலமாகவோ வாட்ஸ்அப்பின் மூலமாகவோ உங்களுடைய பிரச்சனைகளை எங்களுக்கு அனுப்பி வைக்கின்ற பட்சத்தில் எதிர்வரும் நிகழ்ச்சிகளின் மூலம் மருத்துவர்களுடைய ஆலோசனைகளினால் உங்களுக்கான தீர்வுகளும் வழங்கப்படும் என்பதையும் கூறிக்கொண்டு தொடர்ந்தும் மகளிர்கே பகுதியூடாக இணைந்து கொள்ளலாம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய பாரதி நிகழ்ச்சியினோடு உங்களுடன் கலந்து கொள்ளும் நான் டாக்டர் காண்டீவன், சித்த போதனா வைத்தியசாலை கைதடியில் இருந்து. இன்றைய நிகழ்வில் மாதவிடாய் காலங்களில் பெண்களுக்கு ஏற்படுகின்ற வயிற்று வலி தொடர்பாக சில விளக்கங்களை தெரியப்படுத்தலாம் என்றிருக்கின்றோம். மாதவிடாய் காலங்களில் பெண்களுக்கு அடிவயிற்றில் வலி ஏற்படுவது இயல்பான ஒரு விடயம்தான். எனினும் இவ்வலியானது அவர்களது அன்றாட தொழிற்பாடுகளை தடைப்படுத்தும் வகையில் தாங்க முடியாத அளவு அளவுக்கு அதிகமான வலியாக இருக்கின்ற போது இதனை நாம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய நிலைக்கு உள்ளாகின்றோம். பொதுவாக இவ்வலி ஏன் ஏற்படுகிறது என்பதை பார்க்கின்ற போது, கர்ப்பப்பையானது உருவாகும் குழந்தையை ஏற்றுக்கொள்வதற்காக கர்ப்பப்பையின் உட்சுவரில் புதிய இழையங்களை உருவாக்கி கொள்ளுகின்றது.
அங்கே குழந்தையொன்று உருவாகி கர்ப்பப்பையில் வளராத போது, உருவாகாத போது, அந்த உருவாகிய இழையங்களை கர்ப்பப்பை தசையிலிருந்து அப்புறப்படுத்தி வெளியகற்றுவதற்காக கர்ப்பப்பைகள் கர்ப்பப்பை தசைகள் வலிமையாக சுருங்குகின்றன. இது புரோஸ்டோகிளாண்டின் என்று சொல்லப்படுகின்ற ஒரு சுரப்பின் காரணமாக இந்த கர்ப்பப்பை தசைகள் வலிமையாக சுருங்குகின்றன. இவ்வாறு தசைகள் வலிமையாக சுருங்குகின்ற போது ஏற்படுகின்ற வலியே நாங்கள் மாதவிடாய் காலங்களில் ஏற்படுகின்ற வலி என்று சொல்லுகின்றோம். இவ்வலி தவிர்க்க முடியாத ஒன்றுதான். சாதாரணமாக மாதவிடாய்க்கு ஓரிரு தினங்கள் முன்னர் ஏற்படலாம். மாதவிடாய் ஏற்பட்டு ஓரிரு தினங்கள் இவ்வலி நீடிக்கலாம். பொதுவாக முதல் இரு நாட்களும் வலி காணப்படுவது வழமையாக இருக்கின்றது. இது தாங்கிக் கொள்ளக்கூடிய அளவில் இருக்கின்ற போது பாரதூரமாக எந்த பிரச்சனையும் இருப்பதில்லை. எனினும் இயல்பாக இந்த வலி ஏற்படுவது போன்று சில சமயங்களில் இனப்பெருக்க உறுப்புகளில் ஏதாவது பாதிப்புகள் காணப்படுகின்ற போதும் இக்காலங்களில் மிக கடுமையான வலி ஏற்படலாம். எனவே நாம் இது சாதாரணமாக ஏற்பட்ட வலியா அல்லது ஏதாவது பாரதூரமான நோய்களின் காரணமாக ஏற்பட்ட வலியா என்பதை நாங்கள் வேறுபடுத்த வேண்டிய தேவையில் இருக்கின்றோம். பொதுவாக வலி ஏற்படுகின்ற போது தாங்கிக் கொள்ளக்கூடிய அளவில் இருக்கின்ற போது நமக்கு அது பெரிய ஒரு பிரச்சனையாக இருப்பதில்லை. அதை நாங்கள் பெரிய விஷயமாகவும் கண்டுகொள்ள தேவையில்லை. எனினும் அன்றாட வாழ்வியலை பாதிக்கின்ற வகையில் கடுமையான வலியாக இருக்கின்ற போது அவசியம் ஒரு மருத்துவரை நாடி இது சாதாரணமாக மாதவிடாயில் ஏற்படுகின்ற வலியா அல்லது கர்ப்பப்பையில் ஏதாவது கர்ப்பப்பை தசை சம்பந்தமாக அல்லது கர்ப்பப்பையில் ஏதாவது கட்டிகள் அது போன்ற விடயங்கள் சம்பந்தமாக ஏற்பட்டதா என்பதை ஒரு மருத்துவ ஆலோசனையுடன் அறிந்து கொள்வது எதிர்கால வாழ்வியலுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும். எனினும் இந்த மாதவிடாய் காலங்களில் ஏற்படுகின்ற வலி தொடர்பாக அவற்றை சற்று குறைப்பது எவ்வாறு, வலியை தணிப்பது எவ்வாறு என்று பார்க்கின்ற போது நாம் உட்கொள்ளுகின்ற உணவுகளில், நாளாந்த உணவுகளில் இந்த ஃபாஸ்ட் ஃபுட் என்று சொல்லப்படுகின்ற இயற்கைக்கு மாறான உணவுகளை தவிர்த்து கொள்வது, மாதவிடாய் காலங்களில் உட்கொள்ளுகின்ற போது இலகுவில் சமிபாடடையக்கூடிய இடியப்பம், கஞ்சி போன்ற உணவுகளை உட்கொள்வது மிக பொருத்தமானதாக அமையும். அது தவிர வலி அதிகமாக இருந்தால் வலியை தணிப்பதற்கு சூடாக அடிவயிற்றில் ஒத்தனம் கொடுப்பது வலியை குறைக்கக்கூடியதாக இருக்கும். அல்லது அடிவயிற்றில் நாரிப்பகுதியில் மசாஜ் என்று சொல்வார்கள், மசாஜ் பண்ணிக்கொள்ளலாம். அதுவும் வலியை குறைப்பதற்கு உதவியாக இருக்கும். இக்கால பகுதியில் நாங்கள் அவதானிக்கின்ற போது பொதுவாக அடிவயிற்றில் வலியோடு நாரி வலி, தொடைகளில் வலி இருப்பது சகஜமான ஒரு விஷயம்தான். அத்துடன் சில பெண்களுக்கு வாந்தி, குமட்டல், சில சமயம் அதிகரித்த கோபம் போன்ற நிலைகளும் ஏற்படுவது சாதாரணமான இயல்பான ஒரு விஷயம்தான். எனவே இக்காலங்களில் சற்று ஓய்வெடுத்துக் கொள்வது, குடும்பத்தில் உள்ளவர்கள் அவர்களுடைய வேலைகளில் பங்கெடுத்துக் கொள்வது, அவர்களுக்கு அனுசரணையாக இருந்து கொள்வது அவசியமான விஷயமாகும். இம்மாதவிடாய் வலியை நாம் ஒரு பாரதூரமானதாக அல்லது தவிர்க்க முடியுமா என்று சொன்னால் தவிர்க்க முடியாது. எனவே இவ்வலி ஏற்படுவது இயல்பானது ஒன்றுதான். அது சாதாரணமாக தாங்கக்கூடியதாக இருக்கும் பட்சத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை. தாங்க முடியாத அளவு கடுமையான வலி இருக்கின்ற போது நீங்கள் சாதாரணமாக வீட்டில் சிறிதளவு வெந்தயத்தை நீரில் ஊற வைத்து வெறு வயிற்றில் விழுங்கிக் கொள்ளலாம், அல்லது ஓரிரு உள்ளி துண்டுகளை உள்ளெடுத்துக் கொள்ளலாம். இவையும் ஓரளவு மாதவிடாய் காலங்களில் ஏற்படும் வலியை குறைப்பதற்கு மிக உதவியாக இருக்கும். எது எவ்வாறாயினும் மாதவிடாயால் ஏற்படுகின்ற சாதாரண வலியாக இருந்தால் அல்லது ஏதாவது இனப்பெருக்க உறுப்புகளில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளால் வந்த வலியாக இருந்தால் என்ன, உங்களால் தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு மிக கடுமையான வலி இருக்குமா இருக்குமாக இருப்பின் நீங்கள் அவசியம் ஒரு மருத்துவரை அணுகி வேண்டிய பரிசோதனைகளை மேற்கொண்டு இது சாதாரணமாக ஏற்பட்ட வலியா அல்லது ஏதாவது நோய் நிலைகளை தொடர்ந்து ஏற்பட்ட வலியா என்பதை வேறுபடுத்திக் கொள்வதும் அவசியம். மருத்துவரின் வலியை குறைப்பதற்கு அவசியம் மருத்துவரின் பரிந்துரையின்படி வலி நிவாரணிகளை பெற்றுக்கொள்வதும் அவசியமானதாகும். இக்காலங்களில் வலியை தணிப்பதற்காக நாம் எழுந்த மானமாக மருந்து கடைகள், பார்மசிகளில் சென்று வலி நிவாரணிகளை ஒவ்வொரு மாதமும் வாங்கி பாவிப்பது அவ்வளவு பொருத்தமான விடயமாக இருக்காது. எனவே அவசியம் உங்களுக்கு தாங்கிக் கொள்ள முடியாத அளவு வலி காணப்படுமாயின் ஒரு மருத்துவரின் ஆலோசனையை பெற்று என்ன காரணம் என்பதை பகுத்து அறிந்து அவசியம் ஏற்படின் மருத்துவரின் பரிந்துரையின்படி வலி நிவாரணிகளை பெற்றுக்கொள்வது மிக பொருத்தமான விடயமாகும். எனவே இவ்விடயங்களை நன்கு அறிந்து அதன்படி இருப்பது நன்றாக இருக்கும்.